நலாஸ் நாட்டு சர்க்கரை, நலமுடன் வாழ நலாஸ். இந்தியாவிலேயே நாட்டு சர்க்கரைக்கு ISI முத்திரை மற்றும் அக்மார்க் அங்கீகாரம் பெற்ற ஒரே நிறுவனம். தொடர்புக்கு 9047045000.
தருமபுர ஆதீன கட்டளை தம்பிரானுக்கு கீழ் செயல்படும் கோவிலின் உள்துறை நிர்வாகத்தில் அரசு தலையிடக்கூடாது என்று நீதிமன்றம் உத்தரவிட்டுள்ளது. திருநள்ளாறு ஸ்ரீ தர்ப்பணேஸ்வரர் கோவிலில் தருமபுர ஆதீன கட்டளை தம்பிரானுக்கு பூஜைகளில் உதவி செய்ய தங்களுக்கு அதிகாரம் அளிக்க வேண்டும் என்று சென்னை உயர்நீதிமன்றத்தில் நாதன் என்பவர் மனு தாக்கல் செய்தார். அந்த மனுவை மே 16ஆம் தேதி விசாரித்த நீதிமன்றம் மனுதாரர் கோரிக்கை மீது புதுச்சேரி மாவட்ட ஆட்சியர் விசாரணை செய்து தீர்வு காணும்படி உத்தரவிட்டிருந்தார். இந்த தீர்ப்பு மேல் விளக்க கோரிக்கை மனுவை தருமபுர ஆதீன மடத்தின் கட்டளை தம்பிரான் தாக்கல் செய்தார். குறிப்பிட்ட கோவில் உள்துறை நிர்வாகத்தில் தலையிட மாவட்ட ஆட்சியருக்கு எந்தவித அதிகாரமும் இல்லை என்றும் அதில் விசாரணை செய்ய ஆட்சியருக்கு எந்த தகுதியும் இல்லை என்றும் அந்த மனுவில் தெரிவிக்கப்பட்டது. இந்த வழக்கு நீதிபதி லட்சுமி நாராயணன் முன் ஆகஸ்ட் 8ஆம் தேதி விசாரணைக்கு வந்தது. அப்போது மாவட்ட ஆட்சியருக்கு கோவில் உள்துறை நிர்வாகத்தில் அதிகாரம் உள்ளது என்று புதுச்சேரி அரசு தரப்பில் தெரிவிக்கப்பட்டது. இதற்கு பதிலளித்த நீதிபதி காரைக்கால் மசூதி விவகாரம் உள்ளிட்ட மதம் சார்ந்த பல விஷயங்களில் புதுச்சேரி அரசு தலையிடுகிறது. எந்த மதத்தவரையும் புதுச்சேரி அரசு விட்டு வைக்கவில்லை என்று அதிருப்தி தெரிவித்தார். குறிப்பிட்ட கோவில் உள்துறை நிர்வாகத்தில் தலையிட மாவட்ட ஆட்சியருக்கு எந்த உரிமையும் இல்லை என்று கூறிய நீதிபதி மீறி தலையிட்டால் மாவட்ட ஆட்சியர் சிறைக்கு செல்ல வேண்டியிருக்கும் என்று எச்சரிக்கை விடுத்தார். சென்னை உயர்நீதிமன்றத்தில் மனு தாக்கல் செய்த நாதன் என்பவர் தன்னை பரம்பரை ஸ்தானிகர் என்று சொல்ல முடியாது என்றும் அவரை பக்தர் என்றே குறிப்பிட முடியும் என்றும் நீதிபதி தெரிவித்துள்ளார். அது மட்டுமல்லாது மாவட்ட ஆட்சியர் தனது விசாரணையை இத்தோடு முடித்துக் கொள்ள வேண்டும் என்று நீதிபதி லட்சுமி நாராயணன் உத்தரவிட்டுள்ளார். கோவில் உள் விவகாரங்களில் அரசு தலையிடக்கூடாது என சென்னை உயர்நீதிமன்றம் பிறப்பித்துள்ள இந்த உத்தரவு மிகவும் முக்கியத்துவம் வாய்ந்ததாக பார்க்கப்படுகிறது.